சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 81வது திருப்பதிகம். தலம் திரு சீகாழி வேணுபுரம், பண் காந்தாரம். திருச்சிற்றம்பலம். பூதத்தின் படையினீர் பூங்கொன்றை தாரினீர் ஓதத்தின் ஒலியோடும் உம்பர் வானவர் புகுந்து வேதத்தின் இசைப்பாடி விரை மலர்கள் சொரிந்தேத்தும் பாதத்தீர் வேணுபுரம் பதியாக கொண்டீரே. சுடுகாடு மேவி நீர் துன்னம் பெய்ர் கோவணம் தோள் உடையாடையது கொண்டீர் உமையாளை ஒரு பாகம் அடையாளம் மது கொண்டீர் அங்கையினில் பரசு எனும் படையாழ்வீர் வேணுபுரம் பதியாக கொண்டீரே. கங்கை சேர் சடைமுடியீர் காலனை முன் செற்றுகந்தீர் திங்களோடு இள அரவம் திகழ் சென்னி வைத்துகந்தீர் மங்கையோர் கூருடையீர் மறையோர்கள் நிறைந்தேத்த பங்கயம் சேர் வேணுபுரம் பதியாக கொண்டீரே. நீர் கொண்ட சடைமுடி மேல் நீள்மதியம் பாம்பினொடும் ஏர்கொண்ட கொன்றையினோடு எழில் மத்தம் இலங்கவே சீர்கொண்ட மாளிகை மேல் சேயிழையார் வாழ்த்துரைப்ப கார்கொண்ட வேணுபுரம் பதியாக கலந்தீரே. ஆலை சேர் தன் கழனி அழகாக நரவுண்டு சோலை சேர் வண்டினங்கள் இசைப்பாட தூமொழியார் காலையே புகுந்திரைஞ்சி கை தொழமை மாதினொடும் பாலையாழ் வேணுபுரம் பதியாக கொண்டீரே. மணிமல்கு மால்வரை மேல் மாதினோடு மகிழ்ந்திருந்தீர் துணிமல்கு கோவணத்தீர் சுடுகாட்டில் ஆட்டுகந்தீர் பணிமல்கு மறையோர்கள் பரிந்திரைஞ்ச வேணுபுரத்து அணிமல்கு கோயிலே கோயிலாக அமர்ந்தீரே. நீலம் சேர்மிடற்றினீர் நீண்ட செஞ்சடையினீர் கோலம் சேர்விடையினீர் கொடுங்காலன் தனை செற்றீர் ஆலம் சேர்கழனி அழகார் வேணுபுரம் அமரும் கோலம் சேர் கோயிலே கோயிலாக கொண்டீரே. இறைமண்டி சங்கேறும் கடல் சூழ் தென் இலங்கையர்கோன் விரைமண்டு முடிநெறிய விரல் வைத்தீர் வரை தன்னில் கரை கண்டி பேர்வோதம் கலந்தேற்றும் கடல் கவினார் விரைமண்டு வேணுபுரம் மேயமர்ந்து மிக்கீரே. தீயோம்பு மறைவாணர்க்கு ஆதியாம் திசை முகன்மால் போய் ஓங்கி இழிந்தாரும் போற்றரிய திருவடியீர் பாயோங்கு மரக்கலங்கள் படுதிரையால் முத்துண்டு சேயோங்கு வேணுபுரம் செழும்பதியா திகழ்ந்தீரே. நிலையார்ந்த உண்டியினர் நெடுங்கொண்ட சாக்கியர்கள் புலையானார் அறவுரையை போற்றாது உன் பொன்னடியே நிலையாக பேணி நீ சரண் என்றார் தமையென்றும் விலையாக ஆட்கொண்டு வேணுபுரம் விரும்பினையே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் திருநிலை நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.